ஏப்ரல் 2ஆம் தேதி வெள்ளை மாளிகையின் ரோஸ் கார்டனில் 60 நாடுகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி தீர்வை வரிகளை விதித்தார். அமெரிக்காவுக்கும் குறித்த நாடுகளுக்கும் இடையிலான இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் உள்ள இடைவெளியை கருத்தில் கொண்டு தீர்வை வரி விதிக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் குறித்த நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரி அமுல்படுத்தப்படும் என அமெரிக்க அரசாங்கம் அறிவித்த போதிலும் பின்னர் இலங்கை உள்ளிட்ட பல நாடுகள் மீதான வரிகளை 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
හමුවක් තියෙනවා යුනයිටඩ් ස්ටේට් ට්‍රේඩ් රෙප්‍රසන්ටේටිව් ඔෆිස් එකේ ප්‍රධානී සහ ඒගොල්ලන්ගේ නියුක්ත කණ්ඩායමක් අපේ අර මීටින් නියෝජනය කරමින් කණ්ඩායමක් ඒකට සම්බන්ධ වෙලා සාකච්ඡා පවත්වනවා.
அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் தலைவர் மற்றும் அதன் பிரதிநிதிகளுக்கும் எமது குழுவினருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. வர்த்தக இடைவெளி குறித்து மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள், தீர்வை வரிகள் தொடர்பில் ஏதேனும் நடவடிக்கைகள் இருக்குமாயின் அவற்றுக்கு இணையாக சிறந்த முதலீடு மற்றும் வர்த்தக உறவை அமெரிக்காவுடன் எவ்வாறு ஏற்படுத்துவது, தற்போதுள்ள தீர்வை வரி பிரச்சினையை தீர்த்து சிறந்த வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும்.
කොහොමද වෙළඳ පරතරය පිළිබඳව ක්‍රියාමාර්ග, තීරු බදු සම්බන්ධයෙන් ගත ක්‍රියාමාර්ග තියෙනවා නම් ඒවා සමාන කරගෙන වඩා හොඳ ආයෝජන හා වෙළඳ සම්බන්ධතාවයක් ඇමරිකාවත් එක්ක ගොඩනගා ගන්නේ කෙසේද? මේ අරමුණ බවට පත් වෙන්නේ මේ දැන් උද්ගත වී ඇති තීරු කියන සාකච්ඡාවට. ඒකට දැනට.